புரோக்கரையா புரோக்கரையா புரோக்கரையா, கதவு திறந்து கிடாக்கு. ஐயா நிற்கிறார் நிற்கிறாருன்னு தான் நினைக்கிறேன். ஐயா புரோக்கரையா,
ஆர் தம்பி?
நான் தான் இருக்கா உங்களை சந்திக்கணும்.
ஆ இதுல நில்லுங்க வாரேன் நான்.
பிள்ளை இந்த குறிப்பெல்லாம் கொடுத்து ஒரு இடம் பா சரிப்பட்டு வரையில் எல்லா புரோக்கரும் கொடுத்து கொடுத்து அலைஞ்சு போனேன். என்ன செய்யறது? இந்த இவர்கிட்ட கொடுத்து பார்ப்போம். இந்த ஐயா நல்லா பார்ப்பாராம், வெளிநாட்டுக்கு எல்லாம் பொறுத்துறாராம், அது செய்கிறாராம் இது செய்கிறாராம் வந்து இவளை எல்லாம் கலைச்சு விடுறாளே என்ன. நானும் வந்து நிற்கிறேன். ஐயா இன்னும் வெளியிலையும் வேறே.
ஓ தம்பி வாங்க, உள்ளுக்கு வாங்க, உள்ளுக்கு வாங்க.
ஐயா வரட்டா? திருப்ப கலட்டுவோம் மாவுள் பதிச்ச வீடும்.
கதவை பூட்டுவான். ஆ தம்பி வாங்க உள்ளுக்கு. இங்க இதுல இருக்கலாம் வாங்க தம்பி வாங்க.
ஓமையா ஓமையா.
கண்ணேரமா நிக்கிறீங்கள் போல.
ஆ
ஆ என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க?
எடுத்தோடனே என்னத்தை ஐயா சொல்றது, எல்லா இடமும் கொடுத்த நாங்கள் கொண்ட நாங்கள்.
என்னத்தை கொடுத்த நீங்க? மொட்டையா சொல்லக்கூடாது. ஒரு காலம் என்னத்தை சொன்னாலும் அதை வடிவா சொல்லணும், விளக்கமா. நான் என்னத்தை கொடுத்தனா, நான் எல்லார்ட்டையும் கொடுத்தனா அரிசி தாங்க.
கடைசியா உங்கள்கிட்ட
என்னன்னு சொல்லுங்க விஷயத்தை.
கடைசியா உங்கள்கிட்ட வந்தாண்ட இல்லை சொல்ல போறீங்க. எல்லா இடம் கொடுத்து
என்னத்தை சொல்லுங்க வா, என்னன்னு சொல்லுங்க விஷயத்தை.
எல்லாம் இந்த மூத்தவளுக்கு சம்பந்தம் கொண்டு பார்க்குறேன்.
ஓ ஓ ஏன்னா கொஞ்சம் காது காது சத்தமா சொல்லுங்க என்ன.
எல்லா இடம் கொடுக்க
ஆ ஆ கொஞ்சம் சத்தமா கதைங்க.
கேட்காதே அடாப்பா. அப்ப அதான் கொடுத்த நான் ஒரு ஒரு இடம் சரிப்பட்டு வரையில் எல்லாம் உள்ளூர் மாப்பிள்ளையே கொண்டாடுறாங்க.
ஓ ஏன்னா உள்ளூர் மாப்பிள்ளையா செய்ய மாட்டாவா அவன்?
அவளுக்கு வேண்டாம், வெளிநாடு தான் போகணும் நிற்கிறாளே.
எல்லாரும் வெளிநாட்டுக்கு போனா இங்க எப்படி எங்களை யாரும் கட்டுறது? இப்ப அண்டைக்கு கொண்டு வந்தது வெளிநாடுண்டா தான் பாருங்கன்னு நிக்குது.
அது என்னன்னு தெரியும்.
அதே மாதிரி தான் நீங்களும் வந்து நிக்கிறீங்க.
அதான் ஐயா நாங்களும் கதைக்க பதட்டத்துல நிக்கிறோம். அவளே
வெளிநாட்டு தம்பி வெளிநாட்டுக்காரன் எக்கச்சக்கமா சீதனம் கேட்பான். நீங்கள் நினைக்காங்க அவன் வெளிநாடு தான் நினைக்காதீங்க, சும்மா செய்து கொண்டு போவன் தான் சில பேர் நிக்கணும்.
ஆ
அப்படி நினைக்க மாட்டாங்க.
ஒன்றும் இல்லாம எடுக்கிறாங்களா அங்க சொன்னாலே உங்களையும் அப்பா எடுப்பேன் அம்மாயும் எடுப்பேன் எல்லாம் சொல்றாளே.
அது அப்ப சொன்னா அவைகளுக்கு கட்டி கொடுங்க, சொல்றாங்களுக்கு கட்டி கொடுங்க.
ஏன் சரி, அது உங்கள்கிட்ட இதாக பார்த்தா தான் நீங்க நல்ல இடங்கள்ல அனுப்புறீங்களா?
இல்ல நீங்கள் ஏற்கனவே ஒரு சம்பந்தம் வந்தா அங்க கட்டி கொடுங்க. நீங்களும் ஒன்று பில்லியன் போட்டு வாரியல் பேருந்து நான் சொல்றதை கேட்காம பேருந்து நீங்கள் அங்க வருது இங்க வருதுன்னு சொன்னா நான் என்ன செய்யறது?
நீங்கள்
நீங்கள் இப்ப ஒன்று மில்லியன் ரோடு தானே வந்து நீங்கள் பேருந்து என்னடா அங்க வருது இங்க வருதுன்னு ஏன் எனக்கு சொல்றீங்க?
ஓ ஒன்றும் இல்லைதான் இல்லை சில
இப்ப சும்மா சிலதுகளை அந்த பொய் சொல்லக்கூடாது. அங்க வந்தது என்ன என்னன்னு சொல்றது, திருப்பாச்சியில கேட்டாக அங்க கேட்டாக அப்படி இருக்கப்படாது.
அப்படி சொல்லலை ஐயா, நாங்களே அப்படி சொல்றோம்.
நான் கொஞ்சம் கட் அண்ட் ரைட்.
கேள்விப்பட்டான், அதான் கதைக்க பயமா கிடக்கு.
ஓ அத வெளிநாடு வந்தா தான் செய்யலாம்.
அவன் சொல்லு
உங்கள்ட்ட கொடுக்கக்கூடிய அளவு சீதனங்கள் கிடக்கும். அவங்க வெளிநாடான்னு சொன்னாலும் வீட்டை கொண்டா, காணியை கொண்டா, காசை கொண்டா, நகையை கொண்டாடுதான் கேட்கிறாங்க இப்பத்தே பொடியங்கள். உங்கள்ட்ட அப்படி கிடக்கோ?
இல்லையா இல்லையா,
அப்படி இல்லைன்னு சொன்னா பேருந்து என்னன்னு நான் வெளிநாட்டு சம்பந்தத்தை பாக்குறது. நீங்களே யோசிச்சு பாருங்க.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லாம எடுக்கிறாங்களாம் அவங்களை எல்லாம் மண்டபம் புக் பண்ணி அவங்களை செய்து.
அது எங்கேயோ ஒன்று வந்து சந்திக்க வேணும். சிலதுகள்
அப்ப நீங்கள் அங்க குணத்தாட்ட வட்டைக்கு பார்த்த நீங்களாம் எல்லாம் செய்து கொடுத்த நீங்களாம்.
அது வந்து சிலதுகள் வந்து அமையுது தம்பி. குறிப்புகளும் வந்து அமைய இப்ப
இப்ப இதையும் அமையுங்கோன் ஐயா, நாங்களும் கஷ்டப்பட்டாங்க.
பொடியங்கள் இருக்கிறாங்களா இல்லோ, பொடியங்கள் வந்து சிலதுகள் அங்க சம்பந்தங்களை பார்த்து அவங்களுக்கு சரி வரையில போட்டு சிலதுகளை இங்க பாக்குறாங்க.
ஓ
இங்க பாக்க அவங்களுக்கு கொஞ்சம் பிடிச்சு போச்சுன்னு சொன்னால் அவங்க டக்குன்னு உடனே தாங்களே வந்து கூட்டிக்கிட்டு போறாங்க. அப்படியானதும் கிடாக்குத்தான், எல்லாம் வந்து இல்ல, சிலதான் அப்படியும் வந்து சீதனங்களை இல்லாம எடுத்துக்கொண்டு போறாங்க. ஆனா அப்படி எல்லாரும் நினைக்கிறாங்களே இல்ல.
எனக்கு முழங்கும் குணத்தான் தான் சொன்னேன். இந்த பட்டைக்கும் பார்த்தடாப்பா நீ கொண்ட குடு மண்டபம் எல்லாம் அவனுக்கு எல்லாம் அவை மாப்பிள்ளை வீட்டுக்காரன் இல்லை ஐயா, மண்டபம் கட்ட கட்டையில இந்த
என்ன மண்டபம் கட்டி கொடுத்தாங்க? அது இல்ல, கல்யாணம் கூட நடந்து இங்க செய்யறேன்னா மண்டபத்துல செய்வாங்க, சும்மா வீட்டுல செய்ய மாட்டாங்களா அவங்க?
ஆஹ் சிலவெல்லாம் அவங்களோட
ஆஹ் அது அது சிலது அவங்க பேட்ச் தாண்டா செய்வாங்க. நல்லா நல்ல பொடியன் தனக்கு இப்ப சில கஷ்டப்பட்ட ஆக்களை பார்த்தாங்களண்டா என்ன இப்ப யோசிக்கிறீங்களே? இப்ப பிள்ளை என்ன என்ன படிச்சது? அவங்கள கொஞ்சம் ஆஹ் படிச்சா வர இதுகளெல்லாம் கேட்பாங்களா?
படிச்சது பெரிய படிப்பு படிச்சது
அவங்கள போட்டோ கொண்டு நீங்களே போட்டோ,
இல்லை, பெரிய படிப்பு படிச்சது ஒன்பதாம் ஆண்டு மட்டும் படிச்சது.
அதே பெரிய படிப்பு
எங்கண்ட இதுல அதான் இப்ப எல்லாரும் ஆறுகளோட விட்டுட்டு இருந்தானே.
அவங்க எடுக்க மாட்டாங்க. ஃபுல்லா இங்கிலீஷ் தெரியும்.
இங்கிலீஷ் புத்தகம் வாசிக்கிறவன், இந்த சின்ன பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லி கொடுக்குறவன் ஏபிசிடி எல்லாம்.
ஆஹ் அதுகள் படிச்சாலும் என்ன கொஞ்சம் உண்டனா படிச்சிருக்கணும். படிச்சா தான் வெளிநாடுகள் போகலாம்.
என்ன ஐயா உண்டனா
நீங்கள் காசு கட்டி போறதுன்னு சொன்னாலும் கொஞ்சம் படிப்பு இருக்கும்.
உண்டனே என்ன ஐயா
உண்டனா ஓயலண்டாலும் படிச்சு அங்கே சோதனைகள் எடுத்திருந்தா தானே போகலாம். நீங்கள் அந்த நேரம் புலப்பட்டுட்டீங்க.
அப்படி.
அந்த நேரம் இப்படி வெளிநாடுகளுக்கு சம்பந்தங்கள் செய்கிறான்னு சொன்னால் பிள்ளைகளை படிப்பிச்சிருக்கணும்.
ஓ
நீங்கள் படிப்பிக்காம விட்டுட்டு இப்ப இப்ப வெளிநாட்டு சம்பந்தம் பண்ணா அது யாரோ ஒருத்தன் வந்து சந்திச்சா தானே அதை கொண்டு செய்வாங்க.
அப்ப அவன் போனவள் அந்த பட்டு ஒன்றும் படிக்கலை, அவள் எட்டாம் ஆண்டு படித்தவள். நீங்களே
ஐயோ தம் சொல்றத வடிவா விளங்கி கொள்ளுங்கோ. அது வந்து எங்கேயோ ஒரு இடத்த ஒரு சந்தர்ப்பம் கிடைக்க அவங்களுக்கு பொம்பளையில பார்த்து தச்சலம் அவனுக்கு இப்ப சீதனம் பொம்பளை பகுதியால கொடுக்க இயலாட்டிக்கும் அவன் பார்த்துட்டு புள்ளைய பார்த்துட்டு நான் சீதனம் ஒன்றும் இல்லாம செய்கிறேன்னு சொல்லி கூட்டிக்கிட்டு போறவங்களும் இருக்கிறாங்க தான். அப்ப அதுக்கு ஒன்றும் செய்யலாது.
ஐயா அப்படி ஒன்று அமைச்சு விடுங்க உங்களை கவலை.
அப்ப அது உங்களோட அவசரத்துக்கு சரி வராது.
There is God oh.
அது எங்கேயோ ஒன்று இருந்துட்டு வரும். அப்படி விரேக சந்திச்சா ஒழிய மற்றபடி வராது. நீங்கள் இணைச்ச உடனே டக்கண்டு நாளைக்கு எந்த பிள்ளைய வெளிநாட்டுக்கு அனுப்பி விடுங்கன்னு சொன்னால் அது சரி வராது.
அப்ப என்ன சரி வர பாருங்க, குறிப்பை தரம் முதல் பார்க்க முன்னமே நீங்கள் முதலே யோசிச்சு வச்ச மாதிரி கிடாக்க ஐயா, இவனுக்கு செய்கிறீர்கள்.
நீங்கள் உது உது புள்ளையான கதைகள் உங்களோட இப்படிய நாங்கள் நான் குறிப்புகள் எல்லாம் எடுக்கிறேன். இது உள்ளூரான பார்க்காதீங்கோ, வெளிநாட்டான பாருங்கோ. உம் அப்ப சீதனம் கிடக்கொண்டா இல்ல, வீடு கிடக்கோ இல்ல, ஒன்றும் இல்லாத வெளிநாட்டுக்கு பாருங்கோண்டா என்னென்னு எடுப்பாங்களா அவங்க?
உள்ளூர் மாப்பிள்ளை என்னன்னு நம்பி கட்டலாம் சொல்லுங்க. சும்மா மோட்டர் வெளிநாட்டுல கட்டாம தான் நாங்கள் போடுற பாடு பார்த்தனீங்களா?
அப்ப நீங்கள் எல்லாம் வெளிநாட்டிலேயே கட்டினீங்க. அப்ப வெளிநாட்டில வெளிநாட்டில கட்டின வெளிநாட்டில கட்டினா நம்பி கட்டுவீங்களே நீங்க?
அது வெளிநாடு அங்க அங்கத்தை கலாச்சாரத்துக்கு ஐயா அதுகள்
அங்கத்தே கலாச்சாரம் அப்படி இல்ல. நீங்கள் இங்கே மிஞ்சட்டே ஆகலே நம்பிக்கை வையுங்க. அவங்களும் இங்க பொடியங்களும் எத்தனை பேர் படிச்சுட்டு இருக்க. நீங்கள் பிள்ளைகளை எல்லாத்தையும் வெளிநாடு வெளிநாடுன்னு அனுப்பினா அதுகள் இங்க இருக்கிறதுல எங்க போ
ஒன்றுக்கும் சரி போட்டு விட்டாலே அப்ப சரி வரா.
சரி வராதுன்னு நான் சொல்லல.
அப்ப நீங்கள் குறிப்போல வேண்டி பார்த்துட்டு இல்லையே சொல்லணும்.
குறி குறி உங்களோட க உங்களோட க உங்களோட க உங்களோட கதைகள் புள்ளையால எனக்கு வெரேக்கியே வெளிநாட்டை தான் பாருங்க, உள்ளூரான் வேண்டாம்.
நீங்கள் முதலே யாரும் சொல்லி வச்ச மாதிரி யாரும் சொல்லி போட்டாங்களோட அது பட்டவர் அவ முதல்ல சொன்னா நல்லதான ஐயா. நீங்க அப்புறம் உள்ள தொத்தல் வத்தல் கொண்டு வந்தா நாங்கள் என்ன செய்வோம்?
அப்ப சரி, நான் வெளிநாட்டான் பாக்குறேன். அவங்க சீதனம் கேட்டா உங்கள்ட்ட கிடக்கோ?
நீங்க வெளிநாட்டால பாருங்கோ, ஆஹ் குறிப்பு பொருத்தங்கள் எல்லாம் பாருங்கோ, அவைக்கு பிடிச்சதுன்னா
ஓ ஓ இந்த டெலிபோன் நம்பரோட எல்லாம் வேண்டி தர மாட்டேன்.
அதை சொல்லத்தானே வாரேன். போன் நம்பரை வேண்டி தாங்க முதல்.
இந்த ஆஹ் இதெல்லாம் சரி வராது. இந்த விளையாட்டுகள் எங்களுக்கு தெரியும். நாங்கள் இதுல எத்தனை அனுபவப்பட்டுட்டு நான் இருக்கிறேன். இந்த டெலிபோன் நம்பரை தாரது பேருந்து அங்க வேண்டி கொண்டு என்ன தேவையில்லை அங்க கதைக்கிறது, பேருந்து அந்த மாப்பிள்ளைகிட்ட காசை வேண்டி இங்க கொடுக்க சொல்றது, இந்த விளையாட்டெல்லாம் சரி வராது.
நீ
நீங்கள் அப்படின்னா நேரடியாகவே இப்படி தொடர்பு கொள்ளுங்க யாருடைய முதுவலை எனக்கு சரி வராது.
அப்பே காட்டும்
நீங்கள் இந்த விளையாட்டுகள்டா இப்ப என்ன செய்கிறது?
There is God oh.
உதுவளுக்கு சரி வராது. உதுவலை யோசிச்சு பாருங்க. இப்படி ஒரு தானே பேக்காட்டியலுமோ இப்படி நீங்கள் நைசா மண்டை அவங்களோட மண்டையை கழுவி போட்டு என்ன செய்வீங்க?
இல்ல, நீங்கள் பொருத்தம் பார்த்துட்டு நம்பரை தாங்க ஐயா. நாங்கள் மாப்பிள்ளையோட
மண்டையை கழுவி போ மண்டை
என்ன கலவையில போட்டு வெள்ளிய கதைக்க விடுறான் ஐயா. மாப்பிள்ளையோட இருக்க கதைக்க விட்டா
சி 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 அது அதுகளும் அவங்களும் பாவங்களும் அதுகளை ஏமாத்தி உங்களை ஏமாத்தி அது நேரடியா எல்லாம் தேதப்பனை தான் கதைக்கப்படணும். மாப்பிள்ளைந்த வெளிநாட்டுல தச்சலம் சம்பந்தங்கள் சரி வந்தாலும் அவங்களோட தேதப்பனோட தான் கதைக்கப்படுவேன் ஒழிய நான் மற்றபடி உங்களை எல்லாம் அங்க கதைக்கப்பட மாட்டேன். புதுவள் சரிப்பட்டு வராது.
மூன்று மூன்று பட்டையா முதல் ஒன்றை கரை சேர்ப்ப வேண்டாம் சேர்த்தா அப்புறம் அவள் போய் எல்லாம் செய்வாள் இல்லை மாப்பிள்ளை பிள்ளை.
நீங்கள் ஒண்ட நீங்க கரை சே நீங்கள் கரை சேருங்கோ, வந்தா நான் சொல்லுறேன்.
வெராட்டிக்கு நீங்கள் அங்கதான் பார்க்கணும். நீங்கள் உள்ளூருக்கே பாருங்க. உள்ளூர் இப்ப என்ன சொல்லுங்க, அப்ப நீங்கள் மூன்று புள்ளியிலையும் வச்சிருந்து வெளிநாடு வெளிநாடு அனுப்புவோம் அனுப்புவோம் சொல்றத கேளும்.
அப்ப நீ
நீர்
சரி ஐயா சொல்லுங்க, என்ன செய்யறது?
திருப்ப திருப்ப கதைச்சு கதைச்சு கொண்டு எனக்கு கோபத்தை வருகிற விடிய ஒழுப்பி விடிய வந்தோடனே கதவை தட்டி கூப்பிடுறத பேருந்து இதண்ட உடனே பேருந்து எந்த கதையை கேட்காம தங்கட கதையை தான் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன்.
நாங்கள் பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைய பத்தி நாங்களே என்ன செய்யறது?
கேளுங்க, மூன்று பிள்ளைய பத்தினீங்களோ பொம்பளை பிள்ளைகள், அந்த அந்த புள்ள அந்த புள்ள அந்த பிள்ளைகளை நீங்கள் மூத்த பிள்ளைய வெளிநாட்டுக்கு அனுப்ப போறோம் வெளிநாட்டுக்கு அனுப்ப போறோம்னு சொல்லி என்ன செய்ய போறீங்க?
என்ன செய்ய? அதான் நாங்கள் அமைதியா இருக்கிறோம். நீங்கள் ஏறி கதை
முதலாவது பிள்ளைக்கு இதென்ன இதென்ன கடைசியா பிள்ளைகளுக்கெல்லாம் வயதில் போடும். நீங்கள் ஒரு சந்தர்ப்பம் வரையக்க பாருங்கோ வெளிநாட்டுக்கு, அப்படி சரி வரையிலையோ டக்குன்னு உள்ளுக்கு நீங்கள் உள்ளூருக்கு என்றாலும் பார்த்து செய்யுங்க.
உள்ளூருக்கு நான் செய்ய உள்ளூருக்கு அது நீங்கள் எப்படி தானே உள்ளூருக்கு நான் கட்டி கொடுக்க மாட்டேன். அது கரைச்சல்.
ஏனப்பா உள்ளூர்
நாங்கள் நாங்களும் போய் வெளிநாட பார்க்கத்தானே வேணும் ஐயா.
அப்ப நீர் போறதுக்கு தான் வெளிநாட்டுக்கு நிக்கிறீர்களுடைய புள்ளைய வாழ வைக்கணும்னு இல்லை.
ஆ
இங்க எத்தனை பேர் அரசாங்க உத்தியோகம் செய்யறாங்க.
அவங்க சீதனம் மேல கேட்குறாங்க.
இது என்ன கோதாரியப்பா இது? இப்ப யாரு சரி சீதனம் கேட்கறது புள்ளையா இருந்தாலும் யாரப்பா சீதனம் இல்லாம செய்கிறாங்க.
நீங்கள் கட்டி கொடுத்ததுல ரெண்டு மூணு பேருக்கு அப்படி செய்திருக்கிறீங்களா ஐயா?
அது அப்படி அமைய வேணும். அப்படி சிலது அமைஞ்சது, அதால நான் செய்து கொடுத்தேன் உங்களுக்கு. நீங்கள் நான் சொல்றேன்னு குறை நினைக்காதேங்கோ.
கொஞ்சம் இருக்க மூத்தவளை தான் பார்க்குறேன். அவளை கூட கடைசி கொஞ்சம் நல்ல இப்போ வாழ் நல்ல
அட கடவுளே, சரி அப்படி நீங்க இப்ப மூன்று பிள்ளை இருக்கு தானேப்பா.
பாருங்கோண்டு குழம்பினா
சரி மூத்ததுக்கு கொஞ்சம் வயசு வந்துட்டேன்னு சொன்னா உள்ளூருக்கு பார்த்து அரசாங்க வேலைகளை பார்த்து செய்து கொடுங்கோவன்.
இஞ்ச அரசாங்கம் இவங்கள் ஐம்பது அறுபது சம்பளத்தை எடுத்து இங்க நாங்கள் என்ன
இப்ப நீர் என்ன முடிவோட வந்திருக்கிறீர்ன்னு நான் சொல்லட்டும். புள்ள போகுதோ இல்லையோ நீர் வெளிநாட்டுக்கு போகணும், அதான் நம்முடைய வேலை, உம்மோட எண்ணம்.
ஓ சான்ஸ் இருந்தா போகத்தானே வேணும் ஐயா.
நீர் வெளிநாட்டுக்கு போகணும். ஆஹ் நீர் இந்த வயதிலேயே வெளிநாட்டுக்கு போறதுக்கு நிக்கிறீர். அப்ப அந்த பிள்ளைகளுக்கு ஆசையா தான் இருக்கும். இந்த வயதிலேயே நீர் வெளிநாட்டுக்கு போகணும்னா அதுகளை என்ன செய்யும்? அதுகளுக்கும் ஆசை இருக்கும். நீர் ஆசையை தூண்டி விட்டுக்கிறாங்க. சரியோ,
நான் தூண்டையிலேயே அவளை அவளைக்கு நல்ல இடங்கள்ல செய்யணும்ன்ற ஒரு தகப்பன் தாயின்ற ஒரு ஆசை தானே
ஒரு ஆசைதான், அது எல்லாருக்கும் மாறாதது சரிதான். ஆனா முந்தி விழுந்து போ, இனிமேல் வேற ஒரு புரோக்கர்கிட்ட போய்க்க இப்படி கதைச்சு பழாங்கோ, நானும் வெளிநாட்டுக்கு போகணும்னு கதைக்காதீங்க நீங்கள்.
ஐயா. நான் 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 சொல்லட்ட ஐயா, நீங்கள் நாங்களும் பொம்பளை பிள்ளைய பற்றி நீங்கள் கதைக்கிறது நாங்களும் அமைதியா பொறுமையா இருந்து கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். நீங்கள் முதலே முடிவு எடுத்துட்டீங்கள்.
இப்ப நான் என்ன நான்
ஆரோ வந்து இங்க தாடு வச்சுட்டானுமான் வர போறான் வந்து கேட்பான். நீங்க குறிப்பையும் வேண்டி பார்க்கல, படம் வேண்டி பார்க்கல, உடனே இல்லையான்றீங்க.
இல்ல ஒரு கதை புழைச்சு போச்சு, கதை புழைச்சு போச்சு. இது வெளிநாட்டு இங்க பாக்காதீங்க, வெளிநாட்டுக்கு தான் பாருங்கன்னு சொன்னால் இப்ப இவ்வளவு நேரம் உண்மை இருக்க விட்டு கதை சொன்னதே எனக்கு ஒரு பெரிய இதா கிடாக்கு.
அது எங்கண்ட விருப்பம் இல்லை.
நீர் இப்படி வெளிநாடண்டா இஞ்சால பெற வேண்டாம், ஏதாவது ஒன்றை பாருங்கோன்னு சொன்னா பரவாயில்ல, சந்தர்ப்பம் கிடைக்க வெளிநாட்டுக்கு போகலாம். இது வெளிநாட்டுக்கு தான் அனுப்புங்கோன்னு நின்றால் இது சரி பெறாது. நீங்கள் விட்டுட்டு வேற ஒரு புரோக்கரை பாருங்க. நீங்கள் நீங்க இது சரி வராது, நீங்க வேற புரோக்கரை பாருங்க.
யாரோட கதைக்கு
நீங்கள் நீங்கள் நீங்க வெளிநாட்டு நீங்க இது இருக்கட்டும், நீங்க முதல் திடமான முடிவெடுத்து கொண்டு வாங்க.
இல்லையா? நீங்க எதற்கா அதுக்காக காட்டுறேன். அப்ப ரெண்டா இடை இடையில இடையில நிக்கிறத.
நீர் இப்படி செய்யும், நீர் இப்படி செய்யும், பிள்ளைகளுக்கு பாக்குறத விட்டுட்டு நீர் உமாக்கு பாரும் ஒரு பொம்பளைய வெளிநாட்டுல, அது நல்ல நல்ல விஷயம்.
ஆ அது
அது நீர் பார்த்து நீர் போய் இந்த பிள்ளைகளை கூப்பிடும்.
ஆ அப்படி பார்க்கலாம்.
ஓ பார்க்கலாம் உமாக்கு. நீர் முதல் ஒழும்பும் நடவும் முதல் வெளியில நடவும் நடவும் நீர் முதல்.
என்ன ஐயா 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 ஐயா
நான் கதைக்காதேன். வணக்கம் Vayadi அன்பு உறவுகளே, எங்கட வீடியோ பாக்குற நீங்கள்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பிடிச்சிருந்தால் அந்த பெல் பட்டனை அமர்த்தி விடுங்க.
அடுத்த ஒரு புது வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். பாய்.